ஜி வாசுவை அந்த நமஸ்காரம் பண்டிச்சேரி எஸ் கேபி கல்யாணமாளி சாம் சுந்தர் மாட்டாடேன் நேற்றுக்கு செப்ப போய் டாபிக் ஏமியா திருமணபந்தம் திருமணபந்தம் அடனேடி மன அந்த வச்சி கூடி மட்டால பெண் நடிச்சி அந்த ஆசீர்வாதம் செய்யி பட்டு கட்டேது வச்சி சூஸ் அண்ட் ரெண்டு இது பெட்டி கலசம் பெட்டி தான் ரெண்டு இது பெட்டி ரெண்டு தாழி வச்சி கட்டப்பெட்டி தானிய வணிக வச்சி మూడో మాసమో లేదా ఎప్పుడు వాళ్ళకి డేట్ చెప్పారో ఆ డేట్లో వచ్చేసి మెలిసైన దారాలో వచ్చేసి ఒకే ఇదిగా గుచ్చి ఇంత దూరం వచ్చేసి మనం పెళ్లి చేసాము కదా ఇది ఎంత పెద్ద విషయం ఎంత సెలవు అవుతుంది ఎన్ని పేరు వచ్చినారు దానికి ఇది అంతా వచ్చేసి మనం మైండ్లో పెట్టుకోవాలి ఓకేనా పెండ్లికి ముందు ఎంత కణం ఉన్నా ఆ పిన్నాడిగో ఆ బిడ్డవో సరే మనకు వచ్చే పిన్నాడి ఇట్ట ఉంటాడు మనకు వచ్చే బిడ్డ ఇట్ట ఉన్నా அட்டன் ஜி பேசிதா மனம் போய் சூசேமுசோ அந்த ஃபிஃப்ட் சேசம் சரிண்டண்ணா ஓரே அம்மனையா சரிண்டண்ணண்ணா அப்படி வாழ் வச்சி எண்ணி பேர் பிலிவு உண்ட்ரு வாழ்த்தா வச்சி உண்ட்ரு நீகு பலக்கி பலக்கூட்டதான் இதுச்சேரு தீண்டில் உண்டே வாழ் அந்தமே பெயனம்ம காணி வாழ்க்கை பெத்தல் காணி அந்தமே வாழ் பெய்ல மனக்கு எந்த ஜகடால வீசி உண்ட்ரு ஓவரானா பிரிஞ்சு போயிண்டரா சூசிண்டரா அப்படோ மீரு முட்டும் எல்லாம் வச்சு ஜனரேஷன்ல நெண்டுகம் வச்சுக்க பிரிஞ்சி போயர் கொஞ்சம் குச்சுக்கணுனு யோசிச்சுண்ட எந்தக்கான ஜகடம் ஏம் ஜகடம் ஈகோனா வச்சு நேந்தா பெத்த நூதா பெத அது மாரி வாது வேரே எதனா ஜகடமா సో ఏ జగడగా ఉంటానో ఒక నాలుగు గోడలో కూర్చుకొని పూర్మగా మాట్లాడండి నేటికి వాళ్ళ వాళ్ళకి ఏకపట్ట టెన్షన్ ఉంది అందరూ ఐటీలో పని చేశారు బీపీఓలో పని చేశారు ఇది బుక్ ఎడిటింగ్ దీంట్లో పనిచేసారు ஓகேண்ணா சோ நின்ற பேர் வச்சி சூசிண்டே கஸ்டமர் கேர் இது மீறதான் வச்சி பணிச்சேசு கொல்லா சரிண்ணா சோ அப்படி பணச்சேசேட்ட மெண்டல் ஸ்ட்ரெஸ் வச்சு ஜாஸ்தி உண் மார்கெட்டிங்ல உண்டா கூட சரி அப்படி இன்ட்ல வச்சி ஏதனா ஒட்டி அட்டை அண்டாக்க அக்கடிதான் சும்போரு மரமே சரியா அப்படி சும்போடு வாழ் ஏன் தலசிரும் வாழ் எட்ட உண்ட்ரு அட்டேது ஓரமே தலசிச்சூடமும் அது தலசிச்சூசாக்க ஜடமேராது ஓ இன்னைக்கு வச்சிந்தோனே அக்கட ஆஃபீஸ்ல ஏ நடிச்சி அந்தமே செண்டா இது மேம் நடிச்சா இது மே நடிச்சா நேம் பேசதி அட்டா வாழ் தான் சஜெஷன் அடகுண்டா வாழ் செரு தான் ஊட்டச்சே வாழ் தான் ஜகடம் போயி மெண்டல் டார்ச்சர் அனு செட்ல மகபட இன்ட்டு வண்டி சைக்கோ மாரி ட்ரீட்மெண்ட்ஸா దానికి నా బిడ్డని నేను పిలిచిన వచ్చేసినాయి లేదా నా పిన్నాన్ని పిలిచిన వచ్చేసి లేదా ఆ బిడ్డ వచ్చేసి ఇంకోరు వంట బర్తి పొయ లేదా ఈ పిన్నాడు వచ్చేసి ఇంకోరు వంట పొయ్యి ఇది మరి వార్త వద్దే వద్దు ఏంట మనది వచ్చి ఎది మరి సమూహం తలిచి చూడండి అదవు ఫస్ట్ బ్రాహ్మణరు బ్రాహ్మణర్ అడుతుంది మన వైశ్యర్గలు ఉండేము సరియా అప్పుడు బ్రాహ్మణరు కూడా నోములు మనందా జాస్తి చేసేము ఓకే ఓకేనా సో అప్పుడు నోములు జాస్తి మనం చేసేమో అట్టంట మనం ఎట్ట ఉండాలో ఏమి అంటే కొంచెం తలిచి చూడండి ఆంధ్రప్రదేశ్ కానీ తెలంగాణ కానీ దీంట్లో ఆర్య విషరుకుల కంట పెద్ద మదిపు ఉంటుంది సరేనా అవుతా మైక్రో కమ్యూనిటీ మొత్తం పాపులేషన్లో అయితే తిరిగి అట తెలుగు పాపులేషన్లో ఆర్య విషర్కలు తక్కువదా ఉంటాడమే మంచి పొజిషన్లో மஞ்சு விதங்க உண்டேமா அப்படி இட்ட உண்டேட்டப்பு மனக்கு கனிகாபரமேஸ்வரி அம்ம அம்மரு அருள் உண்டேட்டப்பு எல்லாம் இது மாதிரி செய அப்படி ஏட்டா வெளிவட்டாரோ பழக்க பலக்கங்கள் பயிட்ட எட்ட நடுச்சுமே தான் ஒரு பிரெஷர் வச்சே இன்ட்லேமு தான் சீதா இது நடுத்து தயவுச்சேசி செப்பேன் பணி போத்தா பணிச்சேசம் நடுத்தா அது அக்கே பெட்டுக்கோண்ட இன்னைக்கு இத்தன் ராவது அடி இன்னைக்கு எத்தனை வச்சுரு அட்டண்ட பிள்ளைங்க தோரணும் மொழிட்டு தோரணும் செப்பண்டா நிறைய ஸ்ட்ரெஸ் உந்த நான் வள கல தான் வச்சே நிறி உண்ட் ஃப்ரீ உடி அட வாழி தலன் சிஸ்டிர காலஞ்சு ஒல்லுறது வேறு ஏதனா இதுங்க மாட்டாடுத்து அதேமாரிமா ஆடவாளு காணும் மகவாள் காணி மீரும் வச்சி இதுமாரி வச்சேவா ஸ்ட்ரெஸ்க்கு வச்சேவா செப்பேபுடு விதங்க மாட்டாடண்ட காணி ஓருக்கான உண்டபோயர் ஓருக்கான சேர்ச்சிப்பட்டார் இது அந்த தலச்சுன்னு பண்ணிக்கோடமே கண்டிப்பாக ஜகடம் ரது சரியா தான் வலதான் செப்பான் தி தி நீர் ஸ்ட்ரெஸ் லகுண்ட நிம்மதிக்க உண்டுதான் நீ அடுத்த ஜென்ரேஷன் பிடல் நீ உருவாக்க முடிச்சா சரியா இதுதான் வச்சே திருமணபந்தம் அட இப்படி நீர் பெண் பேசுகின்ற ஏ காரணம் குறிச்சோம் ஆடபிடினையும் பெட்டனையும் உடிச்சு போனே கூடாது சரியா இது நான் ரெக்வெஸ்ட் இது அந்த ரெக்வெஸ்ட்டு இதுதான் சரியா அப்படின் ஏம் செய்யவல மீரு பென் அந்த எதுக்காக உண்டானோ பென்ல தர செப்பல அதே மாரி பென்லம் வச்சு மொகுடு தரோம் பாஸ்ட் இஸ் பாஸ் பென் முந்தே ஏம் நடிச்சாலும் தான் எதாத்தூக்கி வீசிடுண்ட பென்லிக்கு வர இதுதான் சரியா అప్పుడు మీరు ఇద్దరు అటెండ్ అమ్ముడు మిమ్మల్ని మీ సో మీ రెండు పేరు సర్కుల్లో ఊరు రాకూడదు సరియా అది మరి మీరు చూసుకొని అదే మరి మీ అమ్మ నాయన్ని వదరావాలో చెప్పలే మీ పెద్దవాళ్ళని ఎంత వదరావాలో చెప్పలే మీ సర్కిల్లో మీ అందరంగం మీతోదా ఉండవాలా ఎదిగా ఉంటాను జగడం కానీ అది కొంజలుగా ఉండి ఎదిగా ఉంటాను మీ లోలగా ఉండవాల బయట రాకూడదు ఓకేనా சோ இது ஏன்டா லெஃப்ல சக்ஸஸ் அருமரு சரிடாண்ணா தான் இவன் கதா பிடல் வளர்ப்பு அட் அனைது செகண்ட் பார்ட் தீனி வன்கதா நீர் செட்டில்மெண்ட் அயேது அட் அனை ஓகேண்ணா மஞ்சு ஜெய் வாசவி